என் பிள்ளைய நல்லாவே இல்லை, கருப்பாக இருக்குன்னு சொன்னால் அவன் reaction ஐ மட்டும் பாருங்க, எம்பிட்டு கோபம் வருதுன்னு. ஹரன், நீங்க வாவே, வா, இங்க உட்காரு. நீ நல்லாவே இல்லை, கருப்பா இருக்க, கண்ணங்கரே இருக்கிற. நீ நல்லா இருக்க, நல்லாவே நல்லாவே இல்லை நீ. அண்ணன் தான் சூப்பரா இருக்கேன், எங்க பாரு அழகா வெள்ளையா இருக்கேன். நீ கருப்பா இருக்க, நல்லாவே நல்லாவே இல்லை, நல்லா இல்லை.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அம்மா மழை நின்றுச்சு.
சரி, நீ கருப்பா இருக்க, இங்க பாரு, அங்க பாரு, கருப்பா இருக்கிற.
அம்மா முட்டை எங்க? இல்லை எங்க அம்மா? இல்லை
அண்ணன் தான் கலரா இருக்கு, இங்க பாரு, இங்க பாரு, அண்ணன் தான் கலரா இருக்கேன், நீ கருப்பா இருக்க.
இல்லை
கருப்பா இருக்கிற, நான் வெள்ளையா இருக்கிறேன், நீ கருப்பா இருக்கிற.
நீ நான் இல்லை இல்லை
இல்ல, நீ கருப்பா இருக்கிற. இல்ல, கருப்பா தான் இருக்கிற.
இல்லை. அம்மா முட்டை எங்க?
இவன் கருப்பா தானே இருக்கியா?
ஆ இல்லை.
கருப்பா இருக்கிற, கருப்பா இருக்க. எந்திரிச்சு போ, வேணாம் வேணாம், எந்திரிச்சு போ. இல்ல கருப்பா இருக்க, எந்திரிச்சு போ, நீ போ. நீ கருப்பா இருக்க, நல்லாவே இல்லை. நீ எந்திரிச்சு போ, கருப்பா இருக்க.
லைட் போடலாம், லைட்டு.
பாய் சொல்லிடு.
பாய்.
பாய்.